எட்டுத்திக்கும் உறைக்கச் சொல்லும் உங்கள் எழுத்தானி செய்திகள்.
கோவை மாவட்ட பார்வையிழப்பு தடுப்புச் சங்கம் மற்றும் அனைத்து சமூக மக்களுக்கு உதவும் பேரவை மற்றும் அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் இலவச கண் பரிசோதனை முகாம் இன்று கோவை தடாக ரோடு கணுவாய் அரசு உயர்நிலைப்பள்ளி வைத்து முகாம் காலை எட்டு முப்பது மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இம்முகாமில் இன்று வரை இந்த நிமிடம் வரை நூற்றி ஐம்பது நபர்கள் கண் பரிசோதனை செய்துள்ளார்கள். குறிப்பாக பதினாறு நபர்கள் கண் ப ஆபரேஷன் செய்வதற்கு தயாராகி தற்போது வேன் ஏற்பாடு செய்யப்பட்டு அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளார்கள். இன்னும் குறுகிய நேரத்தில் ஒன்றரை ஒன்று முப்பது மணி வரை இம்முகாம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவையின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பள்ளியில் எனது அமைப்பின் சார்பாக தொடர்ந்து கண் சிகிச்சை முகாம் நடத்தி வருகிறோம். இன்னும் வருகின்ற மாதங்களிலும் தொடர்ந்து கண் சிகிச்சை முகாம் நடத்தி வருவோம் என தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இலவச சட்ட ஆலோசனை வழங்குதல், மரக்கன்று நடுதல், ஏழை எளியப்பட்டவர்களுக்கு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் ஃபீஸ் கட்ட முடியாதவர்களுக்கு ஃபீஸ் கட்டுதல் போன்ற காரியங்களை செய்து வருகிறோம். குறிப்பாக மத்திய மாநில அரசுகள் வழங்கும் அனைத்து சலுகைகளும் பெற்றுத் தருகிறோம் என தெரிவித்துக் கொள்கிறோம். நல உதவிகளை நல நல உதவிகளை பெற்றுத்தர உதவி கேட்டு உதவி தேவைப்படுவோர் எனது அமைப்பை தொடர்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.